நான் வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்கிற பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் Vazhapadi bus stand back side நம்ம பண்ண இருக்கு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஐநூறு மீட்டர் தூரம் வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷன் இரநூறு மீட்டர் தூரம் பண்ண அமைஞ்சிருக்கு. இப்போ பார்க்குற மாடு எல்லா மாடும் பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்டாக் சேல்ஸ்க்கு இருக்குண்ணா. எல்லாமே சேல்ஸ் இருக்குது. எல்லாமே ஹெவி சைஸ் மாடு தான், ஒன்று கூட சின்ன சைஸ் மாடு கிடையாது.
ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்லாம் ஸ்டார்டிங்?
ஆனால் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சுலேருந்து ஒன்றரை வரைக்கும் இப்போ மாடு இருக்குண்ணா.
ஓகே பிரதர்.
எல்லாமே ஹெவி சைஸ் மாடு தான் இருக்குது.
ம்.
கறவை பதினஞ்சுலேருந்து முப்பது லிட்டர் கறவை நம்மகிட்ட இருக்குண்ணா.
Okay brother.
இப்போ ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளையில மோடி டைப்பான மாடு, முப்பது லிட்டரு கறவை வரணும்.
ம்.
ஹெவி சைஸில் ஜெர்சி, நல்ல ப்ரீட் டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே.
இன்னும் பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் கூட பிடிக்கும்.
ம்.
நல்ல குணமணமான மாடு.
Okay brother.
அடுத்தா பார்க்குறது ஹச்எஃப் மாடு. ஹச்எஃப்ல கொம்பு டைப்ல இருக்கு.
ம்.
இது முப்பது லிட்டரு கறவை வரும், இருபத்தேழு லிட்டரு கறவை பயப்படுத்தாலும் நல்ல ஹெவி சைஸ் மாடு.
ஓகே.
அடுத்தா பார்க்குறது ஹச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு. கண்ணு காலை கண்ணு போட்டிருக்குது.
ம்.
ரெண்டு நேரம் பதினேழு லிட்டர் கறவை, இப்போ கண்ணு போ ரெண்டே நாள் பதிமூணு லிட்டர் கறவை வருது.
Okay brother.
அடுத்தா பாரு ஜெர்சியில மோடி டைப்பான மாடு, மூணு கலர் கலந்த மாடு, செவலை செம்புத்து வெள்ளை பிறவி மொட்டை, இருபத்தி அஞ்சு லிட்டர் கறவை வரும், இருபத்தி மூணு லிட்டர் கேரண்டி கொடுக்கலாம்.
ம். ம். ஓகே.
அடுத்தா பாரு ஹச்எஃப்ல கொம்பு டைப்பு ஹெவி சைஸ் மாடு, முப்பது லிட்டர் கறவை வரும், பிரம்மாண்டமான ஒரு யானை மாதிரி இருக்கும்.
ம்.
அடுத்தா பாரு ஜெர்சியில செவலை செம்புத்து இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும், இருபது நாள் கண்ணு போறதுக்கு.
ஓகே. ம்.
அடுத்த பாரு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, மூணு கலர் கலந்த மாடு, நல்ல பிரம்மாண்டமான மாடு சைடு சதுரகட்டு மடியில் அமைஞ்சிருக்கு.
ம்.
இருபது லிட்டருக்கு மேலதான் கறவை வரும்.
Okay brother.
அடுத்த பாரு ஜெர்சி கிராஸ் செவலை செம்புத்து வெள்ளை, இருபது லிட்டர் இந்த மாடு கறவை, நல்லா பூங்காமல் அமைஞ்சிட்டு ஒரு ஒரு வாரத்துல கண்ணு போட்டுரும்.
ம். Okay brother.
அடுத்த பாரு செவலை வெள்ளையில மோடி டைப்பான மாடு, கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ம்.
நல்லா சிவாஜி ஹெச்எஃப் கலரு, கண்ணுட்டு பியூர் ரத்த சொல்லையில போட்டிருக்கு.
ஓகே.
இருபது லிட்டர் கறவை வரும்.
ம்.
அடுத்த பாரு செவலை செம்புத்து ஜெர்சி கிரு மிக்சிங்கு, இருபது லிட்டர் கறவை, இருபது நாள் டைம் இருக்கு கண்ணு போறதுக்கு.
ஓகே. ம்.
அடுத்த பாரு ஜெர்சியில சிந்து டைப் மோடி டைப்பான மாடு, பதினேழு லிட்டர் கறவை வரும்.
ம்.
நல்லா வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு.
ஓகே பிரதர். ம்.
அடுத்த பாரு செவலை நெத்தி வெள்ளை ஹெவி சைஸ் ஜெர்சியில மோடி டைப்பான கிடையாது, ஆறே பல்லு, இருபது லிட்டர் கறவை வரும்.
ம். ஓகே. ஓகே.
ஹெவி சைஸ் மாடு.
ம்.
அடுத்த பாரு செவலை அடிவேறு வெள்ளை ஹெவி சைஸ் மாடு, இருபத்தஞ்சு லிட்டர் கறவை, பிரம்மாண்டமான மாட்டு செட்டுன்னு வரைக்கும் இன்னும் இருபது நாள் டைம் இருக்கு.
ம். ஓகே.
அடுத்த பாரு ஜெர்சி ஹெவி சைஸ் மாடு, இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும், கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ம். ஓகே.
அடுத்த பாரு ஜெர்சி கிராஸ் டைப், இருபத்தஞ்சு லிட்டர் கறவை, இருபது நாள் டைம் இருக்கு.
ம்.
அடுத்த பாரு ஜெர்சி இது இருபது இருபது நாள் டைம் இருக்கு, இருபது லிட்டர் கறவை, நல்லா குறுங்கல் டைப், நல்லா வெயிட் மாடு.
ம். ம்.
அடுத்தா பாக்குறது ஜெர்சி நல்ல ஹெவி சைஸ் மாடு, கண்ணு பொட்டை கண்ணு நேற்று நைட்டு தான் போட்டிருக்கு, இருபது லிட்டர் கறவை, ஒரு சீம்பால் மாடு.
ஓகே.
அடுத்த பாரு ஜெர்சியில சிந்து டைப்பு, இருபது லிட்டர் கறவை, நல்ல பிரம்மாண்டமான மாட்டு செட்டு, யானை குட்டி மாதிரி மொழு மொழு மொழுன்னு இருக்கும்.
ம். ம்.
அடுத்தா பாக்குறது ஜெர்சி இது இருபத்தஞ்சு லிட்டர் கறவை, நல்ல பிரம்மாண்டமான மட்டி செட்டு வைக்கும். இது இருபது நாள் டைம் இருக்கு.
ஓகே பிரதர். ம்.
அடுத்த பாரு நம்ம பண்ணல டாப் குவாலிட்டியான கிர், இது கிர்ல கிராஸ் டைப்பு, இருபத்தஞ்சு லிட்டர் கறவை, நல்ல குணமானம் பாருங்க, எவ்வளவு சிறுக்கு இருக்கு பாருங்க.
ஓகே பிரதர். இவ்வளோ சுருக்கு இருக்கு, இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
இருபத்தஞ்சு லிட்டர் தலையில கறந்த மாடு, எல்லாமே சேல்ஸ் இருக்கு.
ம்.
இந்த வாரம் வந்து எல்லாமே சேல்ஸ் இருக்கு. தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா. எல்லாம் Live ஸ்டாக்ல இருக்கு.
Okay brother. Thank you brother.